நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நபி. நண்பர்களே, இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நமது சிஎம் செல்லிலிருந்து, அதாவது நான் முதல்வன் திட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்த நான் முதல்வன் திட்டத்திலிருந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இருபத்தி மூணு போஸ்டிங்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நூத்தி இருபத்தி ஆறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட்டும் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நான் முதல்வன் திட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் திரையில வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதோட அப்டேட் தான் இதுல வந்திருக்குது. ஸோ இப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு போஸ்டிங் வைஸும் தனித்தனியாக ஜாப் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ tnstc நான் முதல்வன் திட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வந்து அசோசியேட் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் சென்னை லொகேஷன் தான் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் ஒரு லட்சத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அசோசியேட் வைஸ் பிரசிடென்ட்லேயே மீடியால வந்து ஒரு காலி பணியிடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. சென்னை லொகேஷன் தான் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் ஒரு லட்சத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா அசோசியேட் வைஸ் பிரசிடென்ட்லேயே அசஸ்மெண்ட்ல டிபார்ட்மெண்ட்ல வந்து ஒரு காலி பணியிடங்கள் சென்னை லொகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மாதம் ஒரு லட்சத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பது சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ண பண்ணியிருக்காங்க. நான்காவது போஸ்டிங் ப்ரோக்ராம் மேனேஜர் வெற்றி நாச்சியம் லொகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஐந்து காலி பணியிடங்கள் சென்னை அண்டு அக்ராஸ் டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து அனௌன்ஸ் பண்ண பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் சம்பளம் வந்து எண்பதாயிரம் ரூபாய், அப் டு வந்து ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்க முடியும். ஐந்தாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ப்ரோக்ராம் மேனேஜர்ல நான் முதல்வன் திட்டத்துல இருந்து பதிமூணு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. சென்னை லொகேஷன் அண்ட் அக்ராஸ் டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து அனௌன்ஸ் பண்ண பண்ணியிருக்காங்க. எண்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து ஒரு லட்சம் சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ண பண்ணியிருக்காங்க. ஆறாவது பணி வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரோக்ராம் மேனேஜர்லயே வந்து அசஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் சென்னை அண்ட் அக்ராஸ் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க.
ஸ்டார்டிங் சம்பளம் எண்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து ஒரு லட்சம் ரூபாய் வரையும் சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. ஏழாவது பணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரோக்ராம் மேனேஜர் கரிக்குலம் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து இரண்டு காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. சென்னை அண்டு மற்ற டிஸ்ட்ரிக்டும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எண்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து எட்டாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா சீனியர் அசோசியேட் அசஸ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் சென்னை லொகேஷன் கொடுத்துருக்காங்க. மாதம் ஐம்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து எண்பதாயிரம் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒன்பதாவது பணி வந்தீங்க அப்படின்னா சீனியர் அசோசியேட்ல இருந்து வெற்றிநாச்சம் ஒரு காலி பணியிடங்கள் சென்னை லொகேஷன் கொடுத்துருக்காங்க. மாதம் ஐம்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து எண்பதாயிரம் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. பத்தாவது பணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சீனியர் அசோசியேட்ல ஐடில வந்து ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பருக்கு வந்து ஒரு காலி பணிகள் சென்னை லொகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் சம்பளம் ஐம்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து ஐம்பது எண்பதாயிரம் வரையும் சம்பளம் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து சீனியர் அசோசியேட்ல டூ ஐடில வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் டெவலப்பருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னை லொகேஷன் கொடுத்துருக்காங்க. ஐம்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து எண்பதாயிரம் சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. பன்னெண்டாவது பணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சீனியர் அசோசியேட்ல வந்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. சென்னை லொகேஷனுக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் ஐம்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு எண்பதாயிரம் வரையும் சொல்லியிருக்காங்க. பதிமூணாவது பணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சீனியர் அசோசியேட்ல வந்து மீடியாவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டு காலிப்பணிகள் சென்னை லொகேஷன் கொடுத்துருக்காங்க. ஐம்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு எண்பதாயிரம் வரையும் சொல்லியிருக்காங்க. பதினாலாவது பணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சீனியர் அசோசியேட்ல சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. சென்னை லொகேஷனுக்கு அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. மாதம் ஐம்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு எண்பதாயிரம் சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. பதினைந்தாவது பணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜோனல் அக்கௌண்ட் மேனேஜர் போஸ்டிங் வந்து ஐந்து காலி பணியிடங்கள் சென்னை அண்ட் அக்ராஸ் டிஸ்ட்ரிக்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் ஐம்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு எண்பதாயிரம் சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. பதினாறாவது பணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் அசோசியேட்லேயே வந்து அசஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இரண்டு காலி பணிகள் சென்னை லொகேஷன் கொடுத்துருக்காங்க. மாதம் அறுபதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து எண்பதாயிரம் சம்பளம் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. ப்ராஜெக்ட் அசோசியேட்லேயே வந்து நான் முதல்வன் திட்டத்துக்கு முப்பத்தோரு காலி பணிகள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணி சென்னை அண்ட் அக்ராஸ் டிஸ்ட்ரிக்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாதம் அறுபதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு எண்பதாயிரம் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. பதினெட்டாவது பணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் அசோசியேட்ல இருந்து கரிக்குலம் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் சென்னை லொகேஷன் மாதம் அறுபதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு எண்பதாயிரம் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. பத்தொன்பதாவது பணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜூனியர் அசோசியேட்ல வந்து வெற்றி நாச்சம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் சென்னை லொகேஷனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. நாற்பதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு அறுபது சம்பளம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
இருபதாவது பணி எடுத்துட்டீங்க அப்படின்னா யங் ப்ரொஃபஷனலுக்கு வந்து நான் முதல்வன் திட்டத்துக்கு வந்து பதிமூணு காலி பணியிடங்கள் சென்னை அண்டு அக்ராஸ் டிஸ்ட்ரிக்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸ்டார்டிங் சம்பளம் இருபதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு நாற்பது சம்பளம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுல யங் ப்ரொஃபஷனலே வந்து பாத்தீங்கன்னா கரிக்குலம் டெவலப்மெண்ட் போஸ்டிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இரண்டு காலி பணியிடங்கள் சென்னை லொகேஷனுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இருபதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு முப்பது சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாவது பணி எடுத்துட்டீங்க அப்படின்னா யங் ப்ரொஃபஷனல் அசஸ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் சென்னை லொகேஷன் கொடுத்துருக்காங்க. மாதம் இருபதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு முப்பது சம்பளம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் பணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ப்ரோக்ராம் எக்ஸிகியூட்டிவ்லே வெற்றி நாச்சியம்க்கு வந்து முப்பத்தெட்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி சென்னை லொகேஷன் அண்டு அக்ராஸ் டிஸ்ட்ரிக்டும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் ஐம்பதாயிரத்துல இருந்து அப் டு அறுபது சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இருபத்தி மூணு பணியில் நூத்தி இருபத்தி ஆறு காலி பணியிடங்கள் நான் முதல்வன் திட்டத்திலிருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன்லைன்ல தான் வந்து அப்ளை பண்ண போறீங்க. ஸோ அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் அப்ளிகேஷனால் கேண்டிடேட் வந்து தமிழ்நாடாக இருக்கணும். ஸோ ஒன்லி ஒன் பொசிஷனுக்கு தான் நீங்க வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த பொசிஷனுக்கு வந்து நீங்க எது நீங்க வந்து தகுதின்னு நினைக்கிறீங்களோ, எது இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த application record submit online application எல்லாமே இந்த வெப்சைட்ல தான் கொடுப்பாங்க. ஜஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து கொடுத்தாலே வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடும். அதுக்கப்புறம் இந்த ஏஜ் லிமிட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அசோசியேட் வைஸ் பிரசிடென்ட்க்கு அப் டு ஐம்பது வயசு வரைக்கும், ப்ரோக்ராம் மேனேஜருக்கு வந்து அப் டு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும், நாற்பது அப் டு நாற்பது வயசு வரைக்கும் என்னென்ன போஸ்டிங் இருக்கு பார்த்தீங்கன்னா senior associate, zonal account manager, project associate, program executive, இதுக்கெல்லாம் அப் டு நாற்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஜூனியர் அசோசியேட்டுக்கு வந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். யங் ப்ரொஃபஷனலுக்கு வந்து அப் டு முப்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறீங்க. அடுத்து வந்து ஃபில்லிங் ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ண போறீங்க. அடுத்து டாக்குமெண்ட்ல அப்லோட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு வந்து போட்டோ, சிக்னேச்சர், சர்டிஃபிகேட்ஸ் இது எல்லாமே அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இப்போ எடுத்து வச்சுக்கோங்க, சிக்னேச்சர் எடுத்து வச்சுக்கோங்க. ஐடி ப்ரூஃப்க்கு வந்து பாத்தீங்கன்னா Aadhaar card, driving licence etcetera இதுல ஏதாவது ஒன்று இருந்தாலே போதும். அதே மாதிரி ரெசிடென்ட் ப்ரூஃப் கரண்ட் அட்ரஸ் வந்து வச்சுக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸ்பென்ஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுல ஏதாவது வந்து இன்கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா எப்ப வேணாலும் ரிஜெக்ஷன் வந்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன் இருந்தாலும் சரி ரிஜெக்ட் பண்ணுவோம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இதோடைய மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன்ல ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த நான் முதல்வன் திட்டத்துக்கு வந்து ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அப்ளை பண்றதுக்கான இந்த அஃபீஷியல் வெப்சைட்டுக்குள்ள போயிடும். இதுக்குள்ள போயிட்டு நீங்க டைரக்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த tnstc ரெக்ரூட்மெண்ட் கன்சல்டன்ஸை வந்து ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம். ஸோ இதோடைய அஃபீஷியல் நோட்டிபிகேஷன் அப்ளை பண்றதுக்கான லிங்க், அதே மாதிரி இந்த அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்லயும் வந்து கொடுத்துருக்கோம், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த போஸ்டிங்கை தவிர்த்து இந்த டிஎன்இபி, tnstc, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியா இருக்கட்டும், பிஜிடிஆர்பியா இருக்கட்டும், இதே மாதிரி குவான்டிட்டி ஆப்டிடியூடா இருக்கட்டும், banking sector, central government exam, இந்த மாதிரி எல்லா துறைக்கும் டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களும் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம், ஆட் டு கார்ட்ல வந்து இருக்கும், இப்பவே நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, நீங்க பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Naveen N A V W N Naveen eight one double two double four at the rate of Gmail dot com இந்த மெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் உங்களோட கொரிஸை வந்து நீங்க எங்கள்கிட்ட வந்து கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.